திசா புத்தி அப்படின்னா என்ன? அது எப்படி ஒரு ஜாதகருக்கு செயல்படுது?
இப்போ நீங்க வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வீடு கட்டுறதுக்கான தசா புத்தி தொடர்பு இருக்கணும்.
ஓகே, ஒரு தசா புத்தி மாறுது, மாறினா ஒரு மாற்றம் இருக்கும்னு நம்பி இருக்கலாமா?
கண்டிப்பா இருக்கலாம் சார். பணம் வரணும்னா உங்களோட 2ஆம் இடத்தோட கோச்சாரத்துல குரு பார்த்தாருன்னா வந்துடும்.
ஓகே.
லோன் வாங்கணும்னா கோச்சாரத்துல குரு 6ஆம் வீட்டை பார்த்தாருன்னா வந்துடும்.
ம்.
11ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது நோய் நிவர்த்தி ஆகும்.
உடையதா?
அரசியல்ல தொடர்பு வர்றது, திடீர்னு பிரபலமாகிறதுக்கெல்லாம் வந்து நிஷ்கலா யோகம்னு ஒரு யோகம் இருக்கு.
ஓ,
வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, கோவம், கடன் இது எல்லாமே தரும். நோய் வாயை தருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த திரிகோணம்னா என்ன, கேந்திரம்னா என்ன?
ஆனா யோக இந்த பிறவியில அவர் என்னென்ன பாக்கியத்தை அவருடைய பூர்வ பலனை பற்றி இந்த ஜாதகர் அனுபவிக்க போறார், அதுதான் 1 5 9.
இப்போ இந்த நம்ம நிகழ்ச்சியை பார்க்குற ஒருத்தர் அவரோட தசை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவர் ஜாதகத்தை எடுத்து வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது?
முதல் பாதத்துல பிறந்தவருக்கு செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, சுய தசை, சுய புத்தின்னு வரும்.
சுய புத்தி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
திசா புத்தி அப்படின்னா என்ன? அது எப்படி ஒரு ஜாதகருக்கு செயல்படுது? இப்ப சொல்றாங்க, இந்த திசை இந்த புத்தி வந்ததுப்பா அவர் பெரிய இடத்துக்கு போயிட்டாரு, இப்போ சுக்கிர தசை அவர் சினிமால பயங்கரமா இருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? இந்த திசைனா என்ன, புத்தினா என்ன, அதை எப்படி பகுத்திருக்கீங்க?
அதாவது விம்சோத்ரா தசா புத்தி அப்படின்றது தான் அது பெரியவங்க கணிச்சு வச்சிருக்காங்க. இப்போ அதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரோ அவரு தான் ராசி, அவர் தான் நட்சத்திரம்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்ப அதுல அந்த தசா தான் ஃபர்ஸ்ட் நடக்கும்.
இல்ல மொத்தம் எத்தனை திசை இருக்கு?
எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு தசை இருக்கு.
ஓ, எல்லா ராசிக்கும் வருது.
இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர் ஃபர்ஸ்ட் கேது தசை போகும்.
ஓ, இப்ப திசை வந்து மொத்தம் 8, 7 திசையா 9 திசையா?
பரணி 9 கிரகங்கள், 1 9
9. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு திசை உண்டு இல்லைங்களா? அப்ப இப்போ இந்த திசைக்கு கால அளவு எதுவும் உண்டா? இந்த திசைனா இத்தனை வருஷம் தான் நடக்கும்.
இருக்கு சார். ஆமா இருக்கு சார். இப்ப செவ்வானா 7 வருஷம்தான்,
அது முதல்ல இருந்து வந்துடலாங்களா? சூரியன்னா எத்தனை வருஷம்?
6 வருஷம் சார்.
சூரியன்னா 6 வருஷம்.
ஆமா.
அடுத்து சந்திரன்னா ஓகே, அதுக்கு அடுத்து செவ்வாய்னா ஓ, அதுக்கு அடுத்து செவ்வாய்க்கு அப்புறம் புதன்.
சந்திரன்னா 10 வருஷம், செவ்வானா 7 வருஷம், புதன் வந்து 17 வருஷம்.
ஓகே, புதன் 17 வருஷம்.
ஆமா, இருக்கிறதுலே அதிகமா இருக்கிறது வந்து சுக்கிரன் 20, இப்போ சனி வந்து 19, புதன் வந்து 17.
ஓகே, 20 வருஷம். ஓ, இது வந்து எல்லா ஜாதகருக்குமே ஸ்டாண்டர்ட் தான் இருக்கும்.
எல்லாருக்குமே இது ஸ்டாண்டர்ட் தான். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. எது இவருக்கு ஃபர்ஸ்ட் நடக்கும் அப்படின்றது தான்.
ஓ, இப்போ ஒரு ஜாதகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு இதுதான் முதல் திசை அப்படிங்கிறத எப்படி முடிவு பண்ணுவீங்க?
இப்ப நம்ம ஜனனம் செய்யும் போது சந்திரன் ஒரு நட்சத்திரத்துல இருப்பாரு, அதுதானே நட்சத்திரம்னு பார்த்தோம் இல்லைங்களா?
ஆ, ம்.
அதுதாங்க முதல் தசையா தொடங்கும்.
ஓ, இப்ப நட்சத்திரத்தை அடிப்படையா வச்சுதான் திசை தீர்மானிக்கப்படுது.
அந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருந்து அந்த ஜாதகர் ஜனனிக்கிறாரோ அதுதான் அவருடைய முதல் தசை. உதாரணத்துக்கு இப்ப சித்திரை நட்சத்திரத்துல ஒரு குழந்தை ஜனனிக்குது அப்படின்னா சித்திரைனா செவ்வாய்க்கு உரிய நட்சத்திரம்.
ஓ, நீங்க இதை ஆரம்பத்திலேயே சொன்னீங்க இல்லைங்களா?
அப்ப செவ்வாய் தசையில தான் அவர் பிறப்பார்.
அப்போ ஒரு திசையில 3 நட்சத்திரம் இருக்கும். இப்ப செவ்வாயோட அம்சத்துல 3.
இடத்துல 3 நட்சத்திரம் இருக்கும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இது மூணுமே.
அப்ப இப்ப இப்படி புரிஞ்சுக்கலாங்களா? மிருகசீரிடத்துல பிறந்த ஒருத்தருக்கும் முதல் தசை செவ்வாய் தசை தான், சித்திர தசையில பிறந்த ஒருத்தருக்கும் செவ்வாய் தசை தான், அவிட்டத்துல பிறந்த ஒருத்தருக்கும் முதல் தசை.
ஆமா, முதல் தசை முதல் தசை செவ்வாய் தசை தான்.
இப்போ செவ்வாயோட மொத்த கால அளவு எவ்வளவு
மொத்தம் வந்து அவர் 7 வருஷம் அவர் தசை நடத்துறாருன்னா, இப்ப
நடத்துன்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே முதல் தசை 7 வருஷம் தான் நடக்கும்.
முதல் பாதத்துல நடக்கிறவங்களுக்கு 7 வருஷம் தொடங்கும்.
ஓ
ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் போது அந்த கால அளவுகள் ரெண்டாம் பாதம் இப்ப நாலாம் பாதத்துல பிறக்கிறாருன்னா அவருக்கு கடைசியில தான் பிறந்திருப்பார்,
ஓகே, முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம். இப்ப இப்படி புரிஞ்சுக்கிட்டுமா? இப்ப சித்திரை முதல் பாவத்துல பிறக்கிற ஒருவருக்கு செவ்வாய் முழுசா இருக்கும்.
முழுசா இருக்கும்,
அப்ப ரெண்டாம் பாவம் வரும்போது இன்னும் குறையும்.
குறையும்.
மூணாம் பாதத்துல பிறக்கும்போது
அதை நாளா டிவைட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கால அளவுகள் அது நிர்ணயம் பண்ணி நமக்கு முன்னோர்கள் ஒரு ஃபார்முலா போட்டு கொடுத்துட்டாங்க.
தகுந்த மாதிரி ஃபார்முலா வந்து வச்சிருக்காங்க.
அதை வச்சு இப்ப நாலாம் பாதத்துல பிறக்கிறாரு, சித்திரை 4ல ஒரு ஜாதகர் ஜனனிக்கிறாருன்னா அவருக்கு கொஞ்ச காலம்தான் செவ்வாயில இருக்கும்.
அவரு கொஞ்ச காலம் தான் செவ்வாய் தசை இருக்கும்.
உடனே அவருக்கு அடுத்து ராகு தசை. இந்த ராகு தசை தான் வரும்னு எப்படி சொல்றோம் அப்படின்னா, அந்த நட்சத்திரத்தை அட்டவணை இருக்குங்களா?
இல்ல இல்ல, அது திசை வந்து ஒரு வரிசையில தான் வரும் இல்லைங்களா?
இல்ல, அது எந்த நட்சத்திரம்னா செவ்வாய்க்கு அடுத்து வரக்கூடிய சுவாதி நட்சத்திரம்.
ஓ,
அப்ப சுவாதிக்குரியவர் வந்து ராகு.
ராகு.
அப்ப அடுத்த படிப்பு காலம் ஃபுல்லா ஒரே வருஷம் தான்.
இல்ல, இப்போ இந்த திசைங்கிறது ஒரே வரிசை தான். இப்போ முதல்ல ஒருத்தர், இப்போ சூரிய தசைன்னா சூரியன் முடிஞ்ச உடனே சந்திரன் தான் வரும், சந்திரன் முடிஞ்ச உடனே செவ்வாய் தான் வரும்.
ஆமா, சூரியன் சந்திரன் தான் வரும். சந்திரன் முடிஞ்ச உடனே செவ்வாய் தான், செவ்வாய் முடிஞ்ச உடனே ராகு தான் வரும்.
இதெல்லாம் ஜாதகத்தினுடைய அடிப்படைகள்.
அடிப்படை
இப்ப ராகு முடிஞ்சதுன்னா அடுத்து குரு தசை தான் வரும், குரு முடிஞ்சதுன்னா அடுத்து புதன் தாங்கிறது அடிப்படை.
குரு தசை வரும். குரு முடிஞ்ச உடனே புதன் தான்.
இது வந்து ஜாதகத்தினுடைய அடிப்படை.
இது குரு முடிஞ்ச உடனே சனி வரும். சனி வந்த உடனே புதன் வரும்.
சனி முடிஞ்ச உடனே புதன் வருது. ஓகே, இதுதான் அடிப்படை, இப்படி வரிசையா வருது. இப்போ ஒரு ஜாதகருக்கு ஒரு தசை ஆரம்பிக்குது, அது எவ்வளவு காலகட்டம் இருக்குதுன்றது பொறுத்து அடுத்து அடுத்த தசை அப்படி மாறுது இல்லைங்களா?
இருக்குது தசை வரும்.
இந்த தசை அப்புறம் புத்தின்னு ஒண்ணு சொல்றீங்கல்ல, அது என்ன?
இந்த இந்த அதாவது இப்ப சித்திரை நட்சத்திரத்துல நாலாம் பாதத்துல ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து முதல் பாதத்துல பிறந்தவருக்கு செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, சுய தசை, சுய புத்தின்னு வரும்.
சுய புத்தி.
அது இந்த தசா பிரிவுகள் எப்படி பிரிச்சிருக்காங்களோ அதே தான் அந்த 9 தடவை புத்தி வந்துடும்.
அப்ப இந்த புத்தியும் அந்த 9, ஓ அந்த சூரிய புத்தி, சந்திர புத்தி, ஓகே.
அதுக்கு சந்திர புத்தி அதே மாதிரி
அப்ப இதுக்கு கால அளவு இருப்பது போல புத்திக்கும் கால அளவு உண்டு.
அதுக்கு புத்திக்கும் கால அளவுகள் அது முன்னோர்கள் வந்து இந்தந்த காலகட்டம் தான் அப்படின்றது நிர்ணயம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த
அப்ப இப்ப இப்படி புரிஞ்சு நான் கேக்குறேன், இப்போ சுக்கிர தசைன்னா சுக்கிர தசையில சுக்கிர புத்தின்றது பெருசா, ஒவ்வொரு புத்தியுமே பெருசா இருக்கும்
ஆமா, புத்திக்குமே பெருசா இருக்கும். சுக்கிர தசை ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது சுயதசை, சுய புத்தின்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. அப்ப இப்போ ஒரு ராகு தசை ராகு புத்தியில தான் ஆரம்பிக்கும்.
ராகு புத்தி ஆரம்பிக்கும்.
அப்புறம் அந்த வருஷப்படி அப்படி வந்துகிட்டே இருக்கும்.
வருஷப்படி அப்படியே வந்துகிட்டே இருக்கும் கணக்கு.
இது ஒரு கணக்கு. இப்போ ஒரு திசை பெரிய திசையா இருந்தா புத்திகளும் பெரிய பெரிய புத்தியா இருக்கும்.
புத்தியும் பெருசா இருக்கும். ஆமா,
இப்போ உதாரணத்துக்கு கேது திசையா இருந்ததுன்னா எல்லா புத்தியுமே சீக்கிரம் சீக்கிரம் முடிகிற மாதிரியான ஒரு விஷயம்.
எல்லாமே வந்து சீக்கிரம் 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 முடியறோம்.
ஓகே, இப்போ ஒரு ஜாதகத்துல திசா புத்தி எவ்வளவு முக்கியமானது?
அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு பலன் நடக்கணும் அப்படின்னா அதற்கு இப்ப நீங்க வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வீடு கட்டுறதுக்கான தசா புத்தி தொடர்பு இருக்கணும். எப்படி தொடர்புனா, வீடு கட்டுறதுன்றது நமக்கு ஒரு சொத்து வாங்குற மாதிரி தானே. அப்ப பாவங்கள்னு பார்த்தா 4ஆம் பாவம், கிரகக்காரங்கள்னு பார்த்தோம்னா சுக்கிரன். உங்க ஜாதகத்துல 4ஆம் பாவத்துக்குரியவர் யார்?
யார்? ஓ, ஒரு தனிப்பட்ட ஜாதகரோட.
இப்ப விருச்சிக லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு 4க்குரியவர் கும்ப வீட்டுல இருக்கக்கூடிய சனி. அப்ப அந்த சனி மனசு வச்சாதான் இவரால வீடு கட்ட முடியும். அப்ப அதற்குரிய தசையோ புத்திநாதனோ தொடர்புல இருக்கணும். இப்ப வந்து விருச்சக லக்னத்துக்கு வந்து 4ஆம் அதிபதி வந்து சனியா, அனுஷ நட்சத்திரத்துல ஒரு அதிபதி இருக்காருன்னா அவருடைய தசை நடந்தாலுமே வீடு எப்படின்னா அனுஷ நட்சத்திரம் சனியுடைய சாரம்
அப்போ இந்த திசா புத்தி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் போக்க தீர்மானிக்குதுன்னு.
ஒரு போக்க தீர்மானிக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர தசையெல்லாம் 20 வருஷம் நடக்கும். அப்ப 20 வருஷமும் தொடர்ந்து அதே பலன் வருமா? 20 வருஷமும் வீடு கட்டிக்கிட்டே இருப்பாரா?
20 வருஷமும் ஒரு துறையில வந்து உச்சமா இருக்காருன்னா அப்படி உச்சமாவே இருப்பாரா?
உச்சமா அது அப்படி கிடையாது. இப்ப தசை நடக்கும்போது அதற்குரிய புத்தி நடக்கும் இல்லையா? இப்ப இது ஆமா மாறிக்கிட்டே இருக்கும்.
இப்போ ஒரு பெரிய தசை நடக்கு, இந்த புத்தி வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
அப்ப மாறும்போது அதற்குரிய பலன்களும் மாறும்.
அப்போ தசை புத்தி ரெண்டும் சேர்ந்துதான் ஒரு ஜாதகரை பாதிக்கும்.
ஆமா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தசா லக்னம் என்ன வேணா இருக்கட்டும், தசாநாதனும் புத்திநாதனும் இருக்காங்கன்னா இப்ப வந்து
தசாநாதன்னா அந்த தசைக்குரிய ஓ
கூடியவர். இப்ப குரு தசை ஒருத்தருக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். குரு தசை சந்திரன் புத்தி நடக்குது.
ம்
அப்ப என்னன்னா குருவும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் 6 8. இப்ப சஷ்டாஷ்டகம்னு சொல்லுவோம் அதை.
ஓ
குருவுல இருந்து எண்ணி வந்தா 6, சந்திரன்ல இருந்து குருவுக்கு எண்ணி வந்தா 8. இப்ப இது சஷ்டாஷ்டகம் அமைப்புல இருக்கு.
ம்
இந்த மாதிரி சஷ்டாஷ்டகம் அமைப்புல இருந்ததுன்னா அந்த தசாபுத்தி இவருக்கு இவர் விரும்புற மாதிரி இருக்காது.
ஓகே
உடனே பாதகமான பலனை தருமா அப்படி போயிடக்கூடாது. இப்ப 6 8 இருக்குதுன்னா இருக்கிற இடத்துல இருந்து இடமாற்றம் வரும். வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி. இப்ப ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள ஹாஸ்டல்ல கொண்டு போய் விடுற மாதிரி சூழ்நிலை வரும். இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வர்ற மாதிரி இருக்கும். இப்ப அட்லீஸ்ட் அந்த இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட டொமைனாச்சும் சேஞ்ச் ஆயிடும்.
ஓகே
அது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தியா இருக்கும். இந்த மாதிரி இதே வந்து தசாநாதனும் புத்திநாதனும் திரிகோணத்துல இருக்கிறாங்க, இல்ல கேந்திரத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சமயத்துல இவருக்கு நல்லது நடக்கும்.
ஓகே
எல்லாருக்குமே அந்த மாதிரி நல்லது நடக்குமா அப்படின்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும்
இப்போ ஜாதகம் எப்படி இருந்தாலும் இந்த திசையும் புத்தியும் சாதகமா வரும்போது
ஆமா சாதகமா வரும்போதுதான் நடக்கும். இப்ப இதுலயும் வந்து எப்படின்னா எல்லா டைம்லயும் தசாநாதன் ஃபேவரா இருப்பாரான்னு சொல்ல.
சொல்ல முடியாது.
இப்ப வந்து சுக்கிர தசையில சஷ்டாஷ்டகமா ஒண்ணு வந்துருச்சுன்னா அவரு 2 வருஷத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா, அவருக்கு பணமே வராதா அப்படின்னா எப்படின்னா, இப்ப பணத்துக்காக இவர் ஒரு இடத்துல போய் லோன் கேட்கணும், இவருக்கு அந்த லோனுக்கான அமைப்பு வரணும், கேட்ட இடத்துல லோன் கிடைச்சாதான் இவரால் ப்ரொசீட் பண்ண முடியும் அப்படின்னா 6ஆம் இடத்த கோச்சாரத்துல குரு பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. 6ன்றது கடன். அப்ப 6ஆம் இடத்த கோச்சாரத்துல குரு பார்த்துட்டாருன்னா இவர் போய் கேட்டாருன்னா கடன் கிடைச்சிரும்.
ஓ, அப்ப ஜாதகத்தை அடிப்படையா வச்சு இவர் கேட்டா கடன் கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்காதா அப்படி
அப்போ லட்சக்கணக்கான கோடிகள் கடன் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஜாதகத்துல அமைப்பே இருக்கு, கடன் வந்து இவ்வளவு பணம் வந்து அவங்க வாங்கலாம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா?
இருக்கு. கிரகங்களை மீறி எதுவுமே செய்ய முடியாதுங்க.
செய்ய முடியாது.
நீங்க நேரத்துக்கு தினசரி சாப்பிடு,
இப்போ ஒரு மனிதர் இப்போ ஒரு காலகட்டம் வரைக்கும் சாதாரணமா இருக்கார், திடீர்னு ஒரு காலகட்டம் வந்தோடனே அப்படி ரொம்ப சிறப்பா போறாருன்னா அந்த நேரத்துல தசா புத்தி ஏதோ மாறி இருக்கு.
ஏதோ ஃபேவரா இருக்கும், மாறி இருக்கும்.
அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகம் எவ்வளவு வலிமையானதா இருந்தாலும் அந்த ஜாதகத்தை ஆக்டிவேட் பண்றது
ஆக்டிவேட் பண்றது வந்து இப்ப எப்போ ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா, பணம் வரணும்னா உங்களோட 2ஆம் இடத்தோட கோச்சாரத்துல குரு பார்த்தாருன்னா வந்துரும்.
ஓகே.
லோன் வாங்கணும்னா கோச்சாரத்துல குரு 6ஆம் வீட்டை பார்த்தாருன்னா வந்துரும். இப்ப வந்து ஒரு நோய் வீட்டுல வந்து ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நோய் சரியாகணும், என்ன பண்றதுன்னு தெரியல, எப்ப ட்ரீட்மெண்ட் கரெக்டா எடுக்கலாம் ஒன்றும் புரியல, நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாச்சு அப்படின்னா 11ஆம் இடத்த குரு பார்க்கும்போது நோய் நிவர்த்தி ஆகும்.
ஓகே, அப்ப நான் இப்படி கேட்கட்டுமா? இப்போ ஒரு ஜாதகம், இப்போ நீங்க கட்டம் அதெல்லாம் போடுறீங்க, லக்கணம் இருக்கு, ராசி இருக்கு, இது எல்லாமே இருக்கு. ஆனா ஜாதகம் அடிப்படையில ரொம்ப வலிமையான ஜாதகமா இருந்தா கூட சாதகமான திசையோ புத்தியோ வரலன்னா
புத்தியும் நடக்கணும், கோச்சாரத்துல குரு பார்க்கணும், அதுவும் மெயின்.
கோச்சாரத்துல பார்க்கணும். அந்த சாதகமான திசையோ புத்தியோ வரலன்னா அது பலன் தராமலே கூட போயிடும்.
பரம் தராமன்ட்டு இல்லை, அந்த மாதிரி சாதகமான தசா புத்தி வரல. இப்ப 6ஆம் அதிபதி தசை நடக்குது, 8ஆம் அதிபதி தசை நடக்குது, 12ஆம் அதிபதி தசை நடக்குது அப்படின்னா 12ஆம் அதிபதி தசை நடக்கும்போது சில பேருக்கு குடும்பத்துல விவாகரத்து ஆகிற அளவுக்கெல்லாம் வந்துடும். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கோச்சாரத்துல வந்து சாதகமான வீடுகளை பார்க்கும். ஏன்னா குரு வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு பயணிக்கிறாரு.
இல்ல அது எனக்கு அது அந்த அந்த கோச்சார பலன் இல்ல.
அப்ப குரு பார்க்கும்போது நீங்க அந்த மியூச்சுவலா போறதுக்கான
இப்ப இப்படி சொல்லுங்களேன், ஒருத்தர் திடீர்னு இல்ல இப்ப திடீர்னு ஒரு சினிமால ஒரு பெரிய ஸ்டார் ஆகுறாரு, திடீர்னு ஒரு அரசியல்ல ஒரு எதிர்பாராம ஒரு பெரும் பதவிக்கு வராரு இல்லைங்களா? இது எல்லாமே இந்த திசை புத்தியோட தொடர்புடையதா?
அந்த அரசியல்ல தொடர்பு வர்றது, திடீர்னு பிரபலமாகிறதுக்கெல்லாம் வந்து அந்த நிஷ்கலா யோகம்னு ஒரு யோகம் இருக்கு.
ஓ,
4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் தொடர்பு வந்து அந்த அந்த யோகத்தை குரு பார்த்தாரு, சனி பார்க்குறாரு அப்படின்னா அதுக்கு தகுந்த அந்த டைம்ல வந்து அவங்கள தூக்கி விட்டுரும்.
ம் தூக்கி விட்டுரும். அப்ப இதுவும் கிரகம் சம்பந்தப்பட்டதுதான், சம்பந்தப்பட்ட.
கிரகப்பரம் சம்பந்தப்பட்டது.
இப்போ திருமண பொருத்தம் பார்க்கிற பொழுது ஏன் வந்து இந்த திசையை வந்து நீங்க முக்கியமா எடுக்கிறீங்க? ரெண்டு பேருக்கும் ஒரே திசை நடக்குன்றீங்க, இல்ல இந்த திசை குறிப்பா திருமண பொருத்தத்துல இந்த திசையை ஏன் கவனத்துல எடுக்கிறீங்க?
இப்ப ஏக நட்சத்திரத்துல இருக்கிறத திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஏக நட்சத்திரம்னா ஒரே நட்சத்திரம்.
ஒரே நட்சத்திரம். காரணம் என்னன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே தசாபுத்தி நடக்கும்.
அது நடந்தா என்ன ஆகும்?
இப்ப ரெண்டு பேருக்குமே 6ஆம் அதிபதி தசை நடக்குது.
சரி,
6ன்றது வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, கோவம், கடன், இது எல்லாமே தரும். நோய்வாயை தருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ரெண்டு பேருக்குமே நோய்வாய் தரக்கூடிய அமைப்பு இருந்தா அந்த குடும்பத்துல என்ன ஆகும்?
ஒரே அப்போ திருமண பொருத்தம் பார்க்கிற பொழுது ஒரே திசை நடக்கிறத சேர்த்து வைக்க மாட்டீங்க.
அது வந்து நட்சத்திர பொருத்தம்னு சொல்லுவோம். அந்த 10 பொருத்தம் பார்க்குறோம் இல்லைங்களா, அதுக்கு அந்த 10 பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு பேருக்குமே, அதாவது மெயினா பொருத்தம் பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே திருமணத்துக்கு பிறகு நல்ல தசைகள் இருக்கான்னு பார்க்கணும். இல்லை ஒருத்தருக்கு இல்லைனாலும் இன்னொருத்தருக்கு தசை நல்லா இருந்துச்சுன்னா குடும்பத்தை கொண்டு போயிடுவார். ரெண்டு பேருக்குமே பாதகமா இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகத்தை இணைக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் இருந்ததுன்னா அது போராட்டமா இருக்கும், பீஸ்ஃபுல்லா இருக்க முடியாது. இது வந்து நட்சத்திரத்தின் பொருத்தத்தின்படி. இந்த நட்சத்திரத்தின் பொருத்தன்படி பார்க்கறது வந்து ஒரு 20% பலன்களை தான் நம்ம அங்கேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். மீதி இருக்கிறது எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் டைவர்ஸ் ஆகுது, எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் பிரிஞ்சு வாழ்றாங்க, எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் என்னமோ நடக்குது, வெளிநாட்டுல இருக்காங்க, நாங்க இங்க இருக்கிறோம், குழந்தைங்களுக்காக போறோன்ற ஒரு அமைப்பு இருக்குல்ல, இதுக்கெல்லாம் அந்த திருமண பொருத்தம் பொருந்தாது. இதுக்குன்னு சில கிரக இணைவுகள் இருக்கு.
இருக்கு இல்ல? இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு.
அந்த
இந்த திசை புத்திவே நான் அதுக்குள்ள முடிச்சிடறேன். இப்போ ஒருத்தர், இப்போ இந்த நம்ம நிகழ்ச்சியை பார்க்குற ஒருத்தர் அவரோட திசை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவர் ஜாதகத்தை எடுத்து வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அந்த சார்ட்ல போடும்போதே அவங்களுக்கு வந்துடும். அந்த சந்திரன் இருக்கிறதுல இருந்து அவங்களுக்கு வயசுக்கு தகுந்த மாதிரியான சார்ட்லயே வந்து இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் இந்த தசா இந்த புத்தி அப்படின்றது கிளீனா வந்துடும்.
அந்த சார்ட்லயே கொடுத்து. ஓகே.
அது அந்த சந்திரனை பார்த்தாலே நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி இப்ப என்ன போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம்.
அப்போ ஒரு ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம் ஒரு மனிதருக்கு இருக்கு அப்படின்னா அவர் வந்து ஜாதகத்துல ஓகே ஒரு தசா புத்தி மாறுது, மாறினா ஒரு மாற்றம் இருக்கும்னு நம்பி இருக்கலாமா?
எடுத்துப்பாங்க. கண்டிப்பா இருக்கலாம் சார்.
ஜாதகத்தினுடைய தன்மையவே
தன்மையவே வந்து மாற்றி அமைக்க எந்த தசை நடந்தாலும் பரவாயில்ல. இப்ப வந்து 30 வருஷம் வாழ்ந்தவங்களும் இல்லை, 30 வருஷம் கெட்டவங்களும் இல்லை அப்படின்பாங்க.
ஏன் அப்படி சொல்றாங்க?
என்னன்னா சனி வந்து லக்னத்துல இருந்து ஆரம்பிச்சு மறுபடியும் லக்னத்துக்கு வந்து சேர்றதுக்கு 28 வருஷம் ஒரு சுற்றுக்கு வரும் இல்லைங்களா?
ஒரு ஒரு சுற்று ஃபுல்லா முடிக்க
இப்ப சனி வந்து அந்த சுற்று தசாபுத்தி என்ன வேணா நடந்துட்டு போட்டோம். ஆனா அந்த தசாபுத்திகள் வச்சு மட்டும்தான் நம்ம பலன்னு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு எல்லாமே யோக தசையாவே வரும்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அப்ப யோக தசை வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோமா அப்படின்னு. இப்ப வந்து சனி வந்து ஒரு நல்ல அமைப்புல ஜாதகருக்கு அந்த டிரான்சிட்ல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா வந்துடும்,
ஓகே, எனக்கு இப்போ ஒரு தசை இப்படி போயிட்டு இருக்கு, அதுல கண்டிப்பா புத்திங்கிறது மாறும்.
மாறும்.
அந்த புத்தி மாறும்போது நிச்சயமா ஏதோ ஒரு விதத்துல ஒரு மாற்றம் இருக்குன்னு நம்பலாம் இல்லைங்களா?
நம்பலாம் நம்பலாம்.
ஏதோ ஒரு விதத்துல நான் சொல்றது ஒரு நெருக்கடியில இருக்கிறவர்.
இப்ப எப்படின்னா, இப்ப தசாநாதனும் புத்திநாதனும் மாறுவாங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
அதே மாதிரி
இப்ப தசாநாதன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா, திரிகோணத்துல இருந்தா நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்ல. சுபகிரகங்கள் திரிகோணத்திலையும் பாவகிரகங்கள் கேந்திரத்திலையும் இருந்து தசை நடத்தினா யோக.
இந்த திரிகோணம்னா என்ன, கேந்திரம்னா என்ன?
திரிகோணம் அப்படின்னா மூன்று கோணம், அதாவது லக்னம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம்.
லக்னம் 5 9.
5ஆம் பாவம், 9ஆம் பாவம். ஒரு லக்னம் அப்படின்றது ஜாதகர், 5ஆம் பாவம்ன்றது அவரோட பூர்வ ஜென்மம், பூர்வீகம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். 9ஆம் இடம்ன்றது அவரோட பாக்கியம்.
ஓ, பாக்கியஸ்தானம்.
அவர்
இது வந்து திரிகோணமா?
இந்த பிறவியில அவர் என்னென்ன பாக்கியத்தை அவருடைய பூர்வ பலனை பற்றி இந்த ஜாதகர் அனுபவிக்க போறார், அதுதான் 1 5 9.
9. கேந்திரம்ங்கிறது
1 4 7 10 10 இது நாள் கேந்திரம்.
1 4 7 10.
இப்ப சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன் இவங்க எல்லாமே வந்து திரிகோணத்துல இருந்து தசை நடத்துனாங்கன்னா நல்ல பலன் தரும்.
ஓ,
நல்ல பலன் அப்படின்னா கெடு பலன்கள் கொஞ்சம் கம்மியாகவும் தரும், அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
கம்மியா.
பாவகிரகங்கள் கேந்திரத்துல இருந்து தசை நடத்துனா நல்லதுன்னு வாங்க.
ஓ,
இப்ப மாறி இருந்துருச்சுன்னா அது கொஞ்சம் விரும்ப தகுற டீப்பா போறது.
ஓகே. இது வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் ஒரு டீப்பா போறீங்க.
இப்ப என்னன்னா, இப்ப நீங்க புத்தி இப்ப பெருசா வருது, இப்ப புத்தி மாறுதுன்னு சொல்றீங்கன்னு தசாநாதன் எங்க வேணா இருக்கட்டுங்க, புத்திநாதன் ஃபேவரபுளான பிளேஸ்ல இருக்கிறாருன்னா அந்த தசா புத்தியில இந்த புத்திநாதன் என்ன பண்ணுவாரு, விரும்பத்தகாத இடத்துல இருக்கக்கூடிய இந்த தசாநாதனுடைய கெடுபலன்களை அந்த புத்திநாதன் குறைப்பார்.
ஓகே, குறைச்சு பாருங்க.
இதுதான் சுப பலன்னு சொல்றோம்.
இப்படிதான் வந்து ஒரு வாழ்க்கை சக்கரம் அப்படிங்கிறது எப்படி இயங்குது அப்படிங்கிறத ஒரு ஜாதகத்தினுடைய அடிப்படையில நீங்க கணிக்கிறீங்க.
ஓடிட்டு இருக்கு கணிக்கிறேன்.
அப்ப நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ராசினா என்ன, லக்கணம்னா என்ன, தசா புத்தினா என்ன அப்படிங்கிற ஒரு ஜாதகத்தினுடைய மிக அடிப்படையான கூறுகளை ரொம்ப தெளிவா ரொம்ப எளிமையாக விளக்கியதற்காக OH Bhakti சார்பாக எங்களுடைய உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.